வேறு லெவலில் சூப்பரான ட்விஸ்ட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஈஸ்வரமூர்த்தி துளசிக்கு சாதகமாக வந்து பேசுகிறாங்க. அங்கே இருக்கிறவங்க யாராலையும் வந்து நம்ப முடியல. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஈஸ்வரமூர்த்தி நினச்ச மாதிரியே ஜெயிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோன் அடிக்கிறாங்க. நீ இப்போ சாதாரண ஒரு ஆள் இல்லைப்பா, உன்னை நான் மேல் இடத்துக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன், நீ அங்கேருந்து நம்ம கட்சியை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷம் தலைவரே, நீங்கள் இது மாதிரி எனக்கு மிகப்பெரிய பொறுப்பு வந்து கொடுப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நமக்காக நம்ம கூட்டத்தில் நீ சூப்பராக வந்து பேசியிருக்கப்பா, அதுக்காக நிச்சயம் நான் உனக்கு இப்படியெல்லாம் வந்து செய்வேன். யாருப்பா அது? உன்னோட மருமகளா? அவ நமக்கு நிச்சயம் ஏகப்பட்ட உதவி செஞ்சிருக்கா. உன் துறையில் நீ ஜெயிச்சல்ல, அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாரும் இப்படி ரொம்ப அதிக பர்சன்டேஜில் ஜெயிச்சதுக்கான காரணமே உன்னோட மருமக தான். நான் வாழ்த்து சொன்னேன்னு சொல்லிடுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, ஐயையோ தலைவர் வேற வாழ்த்துறாங்க நம்ம துளசியை, அப்படி இருக்கும்போது இனிமேட்டு நம்ம எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணுறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம வெற்றி வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்பா துளசிக்கிட்ட ஒரு வார்த்தை கூட நன்றின்னு சொல்லவே இல்லை. அம்மாவும் அப்பாவும் அன்னைக்கு பேசுனாங்களே அது மாதிரி நடத்தி காட்டிடுவாங்களோ, என்னால் யூகிக்கவே முடியலையே, அடுத்தது எதை மாதிரி கொண்டு போகிற போகிறாங்கன்னு நினச்சாலே கஷ்டமாக இருக்குது. நான் இந்த வீட்டு பையன், ஆனால் நீங்கள் துளசிக்கு எதிராக வந்து முடிவெடுத்தீங்கன்னா நான் இந்த வீட்டை விட்டு போகிறதுபடி போய் தான் தீருவேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏங்க நேற்று எனக்கு வாக்குறுதி கொடுத்தீங்கள, அதை நிறைவேற்றுங்க. சரிம்மா நிறைவேற்றிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசி இங்கே வாமா அப்படின்னு சொல்லும்போது, மாமா நீங்கள் எதுவும் பேச வேணாம், உங்களுக்கு என்ன மருமகளாக ஏற்றுக்க பிடிக்கல. சரி மாமா அப்படின்னு சொல்லும்போது, அப்படின்னு நான் உன்கிட்ட எதுவும் சொன்னனா அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்க? அபிராமி கொஞ்சம் அமைதியாரு. என்னப்பா நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, எப்படியெல்லாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னு எனக்கு எல்லாமே தெரியும். நான் கூட உங்களை தோக்கடிக்க வச்சிடலாம் அப்படின்னு துளசிக்கிட்ட பேசினேன் தெரியுமா? ஆனால் அவங்க அப்படியெல்லாம் செய்யாதீங்க, குடும்பத்துக்குள்ளே எது வேணான்னு இருக்கலாம், ஆனால் அவர் வந்து ஜெயிக்கணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும் தான் நம்ம துளசி வந்து சொன்னாங்க. உங்களோட முடிவு எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்களும் அம்மாவும் பேசினது எல்லாத்தையும் நாங்கள் அன்றைக்கே கேட்டுட்டோம். இருப்பினும் துளசி என்னைக்காவது உங்களை பற்றியோ அம்மாவை பற்றியோ என்கிட்டையாவது இல்லை மற்றவங்க மாதிரி குட்டிகளாட்டா பண்ணுறதெல்லாம் தொழிலாக வந்து வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி மீனாட்சியை பார்த்து பேசினோன்னே, என்ன தம்பி என்ன பார்த்து பேசுகிறீங்க, இந்த குடும்பத்தை கெடுக்கவா நான் இருக்கேன்? நான் உங்களை பார்த்து பேசல, நீ நான் பேசும்போது நீங்கள் என் முன்னாடி வந்து நின்றுட்டீங்க, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி வெற்றி செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. நீங்களா சொல்லி நாங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறத விட நாங்களே போகிறோம்ப்பா, உங்களுக்கு என்றைக்குமே நாங்கள் தொந்தரவாக இருந்ததில்லை. அம்மா வீட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டியா? நான் ஏம்மா முடிவெடுத்தேன்? நீ தானம்மா தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க. உனக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சுத்தமாக வந்து புரியலை. அதுதான் இங்கே எல்லாமே. போதும் பேசிட்டீங்களா? எனக்கு எல்லாருமே ஒன்று தாண்டா இந்த வீட்டை பொறுத்தளவு. அபிராமி நேத்தி சாப்பிட மாட்டேன்னா, அது மட்டும் இல்லாமல் அவளை சமாதானம் பண்ணுறதுக்காக மட்டும்தான் நான் அப்படி சொன்னேன். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. சரிப்பா, நீங்கள் வெளியில் ஒன்று பேசுகிறதாவது உள்ளே ஒன்று பேசுறது இது எல்லாம் நடிங்க, ஆனால் எங்கள் முன்னாடி நடிக்காதீங்கப்பா, அது நல்லா இல்லை. நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. வெளியில் நடிக்கலாம், ஆனால் குடும்பத்துக்குள்ளே நடித்தா அப்பட்டமாக தெரியும்பா அப்படின்னு சொல்லும்போது, மாமா வேணாம் மாமா, நீங்கள் இயல்பாகவே வந்து இருங்க, அதான் நல்லது. எனக்கு தெரியும்ப்பா நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னு. டேய், என் மருமகன் தாண்டா எனக்கு முக்கியம், என்னடா நினச்சிட்டு இருக்க, சும்மானு இரு. எல்லாருமே இந்த வீட்டில் வந்து ஒற்றுமையாக இருக்கணும் தான் நான் ஆசைப்படுறேன். தலைவர் இது மாதிரி சொல்லிட்டாரு, அதனால நான் சாதகமாக பேசுகிறேன்னு சொன்னால் ரொம்ப கேவலமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஈஸ்வரமூர்த்தி சாதகமாக பேசுகிற மாதிரி தோணுது. அபிராமி சுத்தமாக வந்து பிடிக்கல. அப்போனா நேத்தி சும்மா தான் வந்து பேசுனீங்களா? மாமாக்கு எப்போதும் ஜெயிக்க வச்சவங்களை என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்களே, துளசியால் தான் ஜெயிச்சோன்னு அவர் வந்து நம்பிட்டாங்க. அப்போனா அடுத்தது என்ன செய்ய போகிறீங்க மாமா? நீங்கள் அபிராமி கிட்டேருந்து கொத்து சாவி எடுத்து கொடுக்க போகிறீங்களா, அதுவும் துளசி கிட்ட அப்படின்னு சொல்லி தூண்டி விட்றாங்க. மீனாட்சி, இங்கே ஏன் முன்னாடி நீ பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுது. இந்த வேலையெல்லாம் உங்கள் அத்தை தனியாக இருக்கும்போது வச்சுக்க, என்கிட்ட என்ன இப்போ அபிராமியை கோவப்படுத்தி வைக்க பார்க்குறியா அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க அதை செய்ய போறீங்கன்னா தாராளமாக வந்து செஞ்சிருங்க, எனக்கு கவலையே இல்லை. அபிராமி, எனக்கு எவ்வளோ அனுபவம் இருக்கோ அந்த அளவு நீயும் அனுபவமாக வந்து இருக்கணும். நீ அரசியல்வாதியோட பொண்டாட்டி, அப்படி இருக்கும்போது சதி செய்கிற விஷயத்தெல்லாம் நீ புரிஞ்சுக்க மாட்டியா என்ன? தயவு செஞ்சு கதிரு, உன் பொண்டாட்டி எப்படியெல்லாம் பேச விடாத, சரிப்பட்டு வராது. பிரச்சனையை அமைதியாக்கி சால்வ் பண்ணணும்னு பார்த்தா கரெக்டாக எதை சொன்னால் பிரச்சனை அதிகமாகும்னு தெரிஞ்சுக்கிட்டு அபிராமி கிட்ட இருக்கிற கொத்து சாவியை வந்து நீ கேட்குறனாலே தெரியுதுமா. சரியா, இந்த வேலையெல்லாம் வெளியில் வச்சுக்கணும். நம்ம வீட்டுக்குள்ளே இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் நீ உன்னோட சொந்த வீட்டுக்கு போகிற மாதிரி ஆகிடும், திரும்பி இந்த வீட்டுக்கே வர முடியாது, பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல மீனாட்சி. அப்பா, இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே வந்து சொல்லியிருக்கணும். துளசி ரொம்ப தங்கமான பொண்ணுடா, யாரோட வளர்ப்பு, அவங்க நல்லதை மட்டும்தான் சொல்லி சொல்லி வந்து வளர்த்துருக்காங்க. இங்கே வாங்கம்மா அப்படின்னு சொல்லி வெற்றியும் துளசியும் சேர்ந்து வந்து கூப்பிட்றாங்க. உங்களுக்கு நான் இது நாள் வரைக்கும் எதுவுமே செஞ்சதில்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரமூர்த்தி அவர் போட்டிருந்த செயினை எடுத்து அப்படியே நம்ம துளசி கையில் வந்து கொடுக்குறாங்க. இந்தாடா வெற்றி, நீ உன் பொண்டாட்டிக்கு வந்து போட்டு விட்றா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வெற்றி கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. டேய், இது நம்ம பரம்பரை செயின்றா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ஈஸ்வரமூர்த்தியோட அம்மா வந்து கேட்குறாங்க.
நம்ம குடும்பம்னு வந்துட்டா இனிமேட்டுக்கு அவை இல்லாமல் எப்படிம்மா நம்ம குடும்பமாக இருக்க முடியும்? துளசி நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம் தானே. நம்ம மருமக உன் பேத்திமா, நீ என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது, அப்படி வந்துட்டியாடா, சரி சரி, நிச்சயம் இந்த வெற்றிக்கான காரணம் நம்ம துளசி தாம்மா. அதுக்காக மட்டும் சொல்லலை, நான் ஆரம்பத்துலேருந்து பார்த்தேன். நம்ம எத்தனையோ வாட்டி இவளை விட்டு கொடுத்து பேசியிருக்கோம். ஆனால் துளசி இந்த குடும்பத்தை எக்காலத்துலேயும் அப்படியெல்லாம் செஞ்சதே இல்லை. ஒவ்வொரு விஷயத்துலையும் காப்பாற்றிருக்கா. ஏன் திவ்யா பொய்யா வந்து பேசி வெற்றியை மாட்டி விட பார்த்தா, நம்ம குடும்பத்தையே மாற்றி விட பார்த்தா. அது மட்டும் இல்லாமல் அடுக்கடுக்காக பொய்யா பொய்யா பேசி நம்மளே வந்து ஆட்டத்துலேருந்து வெளியில் துரத்தணும்னு நினச்சா. நம்ம துளசி ஒவ்வொரு வாட்டியும் திவ்யாவோட சதி, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற சில பேரோட சதி, அவங்க அப்பா இப்போ இல்லை, அதெல்லாம் எதையும் மனசில் வந்து நினைக்காம எனக்கு என்னன்னு இருக்காமல் நம்ம குடும்பம் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் பேசி நான் ஜெயிச்சதுக்கான காரணமும் இல்லாமல் எங்கள் டீமையே அவள் ஜெயிக்க வச்சிருக்காம்மா. துளசினால தாம்மா இப்போ நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக அங்கே போய் உட்கார போகிறோம். இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து யார்? துளசி தான். அதுக்காக மட்டும் பேசலை, அவளோட கடமையை அவள் செஞ்சிருக்கிறப்ப மாமனாராக இருக்கிறன்னா நல்லபடியாக இந்த குடும்பத்தில் அவளுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும். துளசி, இனிமேட்டுக்கு நீ இந்த வீட்டில் மருமகளாக இருக்கலாம், சரியா? உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதனால நீ எப்போதும் போலலாம் இருக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த வீடு இனிமேட்டு உன்னோடதுமா, நீ வச்சது தான் எல்லாமே. பார்த்தீங்களா அத்தை அப்படின்னு சொல்லும்போது ஈஸ்வரமூர்த்தி செமையாக வந்து முறைக்கிறாங்க. உடனே அமைதியாயிடுறாங்க அந்த இடத்துல. சரி என்னமோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அபிராமி மட்டும் கோச்சிக்கிட்டு அப்படியே போகிறாங்க. மாமா நீங்கள் எங்ககிட்ட ஒன்றும் பேசுகிறீங்க, ரூம்குள்ளே போனால் வேறு மாதிரி பேசுகிறீங்க, அப்படிதாம்மா இருக்க முடியும் குடும்பம்னு இருந்தா. இப்போ நான் உனக்கு ஆதரவாக வந்து பேசுகிறேன். இப்போ நான் அபிராமி கிட்ட வந்து தனியாக பேசும்போது என்னம்மா இப்படி பண்ணுற, விட்டு கொடுத்து போக வேண்டிதான், இந்த குடும்பத்தையே நீ தாம்மா வந்து இனிமேட்டு வழி கொண்டு போக போகிற, அந்த பொறுப்பு உன்கிட்ட தான் நான் கொடுப்பேன்னு சொல்கிறாங்க ஈஸ்வரமூர்த்தி.